ஒரு பெண்ணின் மனசை ஜெயிக்கணும்னா அது ஒரு கேம் இல்ல, அது ஒரு ஜேர்னி. அதுல ரூல்ஸ் இல்ல, டைமிங் தான் எல்லாம். அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா வேர்ட்ஸ் போதும்னு நினைக்காதீங்க. அவளை கேக்குறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அவ சொல்றத மட்டும் இல்ல, சொல்லாம வச்சிருப்பதேவும் புரிஞ்சுக்கணும். அந்த சரின்னு சொன்ன ஒரு வார்த்தையிலேயே பல மீனிங் இருக்கும். அத புரிஞ்சதுதான் மெச்சூரிட்டி. சில பேரு ஃப்ளவர்ஸ், கிஃப்ட்ஸ், சாக்லேட்ஸ் அதுதான் ஷார்ட்கட்னு நினைப்பாங்க. ஆனா பெண்ணின் மனசு ஏடிஎம் மெஷின் அல்ல. அதுல மணி டெபாசிட் பண்ண முடியாது, அது எமோஷன் டெபாசிட் பண்ற இடம். ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுக்கணும் அன்பு, டைம், ரெஸ்பெக்ட். அது ஃபேக் ஸ்மைல்ல கிடைக்காது, அது பேஷன்ஸ்ல தான் தெரியும். அவளோட சைலன்ஸ மதிக்கிறவன் அவளோட லாஃப்டரை என்ஜாய் பண்ண முடியும். அவள மனசை வெல்லணும்னா அவளை சேஞ்ச் பண்ண நினைக்காதீங்க. அவளோட ஃப்ளாஸ், ஃபியர்ஸ், டவுட்ஸ் இதையெல்லாம் உடனே அக்செப்ட் பண்ணுங்க. அதுதான் real love. Because every woman dreams of one thing. ஒரு மனிதன் அவளோட கம்ப்ளீட் வேர்ஷனை லவ் பண்ணணும், கரெக்ஷன் வேர்ஷனை அல்ல. அவ லேட்டா வந்தா கோவப்படாம நீ சேஃபா வந்தியான்னு கேளுங்க. அவ குக்கிங் சரியில்லைனா இது உன் ஸ்டைல் டேஸ்ட், இதுல சாம் இருக்குன்னு சொல்லுங்க. அந்த ஸ்மால் ஜெஸ்டர்ஸ் தான் பெரிய வின். அவளை ஜெயிக்கணும்னா அவளோட பாஸ்ட புறக்கணிக்காதீங்க. அந்த பாஸ்ட் தான் அவளோட ஸ்ட்ரென்த்து. அதை இக்னோர் பண்ணினா அவளுக்கு நீ ஸ்ட்ரேஞ்சர் ஆகிடுவ. அதை எம்ப்ரேஸ் பண்ணினா அவள் உன்னோட ஃபியூச்சர் ஆகிடுவா. பெண்ணின் மனசு ஒரு ஓஷியன் மாதிரி. அதுக்குள்ள டெப்த் இருக்கு, காம்னஸ் இருக்கு, சம்டைம்ஸ் ஸ்டாமும் வரும். அந்த வேவ்ல நீந்திக்கிட்டு போகணும். ஃபைட் பண்ணக்கூடாது, ஃப்ளோவா போகணும். சில சமயம் அவ லாஜிக்கு பக்கத்துல எமோஷன்ஸ் இருக்காது. நீ லாஜிக் சொல்லிக்கிட்டு இருப்பேனா அவ டியர்ஸ் விட்டிருப்பா. அந்த சமயம் ஆர்கியூமெண்ட் பண்ணாம ஷோல்டர் கொடுக்கணும். அதுதான் சீக்ரெட் ஷார்ட்கட். அவளை ஜெயிக்கணும்னா கிராண்ட் வேர்ட்ஸ் வேணா, நீங்க அன்பா, பேஷண்டா, கன்சிஸ்டன்டா இருந்தா போதும். ஒரு நாள் அவளே உன்ன நான் லக்கின்னு சொல்லுவா. அன்பு என்றால் கான்கர் பண்ணுவது அல்ல, கனெக்ட் பண்ணுவது. அவளை ஜெயிக்கணும்னா அவளோட மனச அல்ல, அவளோட நிம்மதிய காப்பாற்றுங்க. அதுதான் அல்டிமேட் விக்டரி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.